ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், எந்த பிரைம் டைம் சீரியலில் பெரிய மாற்றம் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழில் கரண்டாக செவன் தேர்ட்டி ஸ்லாட்டில் போயிட்டு இருக்க வள்ளியின் வேலன் சீரியல். இந்த சீரியலில் ரீசெண்டாக தான் ஒரு பெரிய ரீப்ளேஸ்மெண்ட் நடந்துச்சு. ரத்னவேலா, அதாவது நம்ம ஹீரோயினுடைய அப்பா கேரக்டர் பண்ணிட்டு இருந்த ஆக்டர் சாக்ஷி சிவா சார் சீரியல்ல இருந்து விலகுனாங்க. ஆக்சுவலாக அவங்களா விலகல, அவருக்கே தெரியாம அந்த ரீப்ளேஸ்மெண்ட் நடந்துச்சு அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்கள ரீப்ளேஸ் பண்ணி ஆக்டர் ஸ்ரீதர் சார் தான் இப்போ வந்து கரண்டாக அப்பா ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பெரிய சேஞ்சை தொடர்ந்து மற்றும் ஒரு பெரிய சேஞ்சாக டேரக்டர் சேஞ்ச் ஆகியிருக்காங்க. ஸோ இவ்வளோ நாளாக எஸ் என் ராஜ்குமார் சார் தான் டைரக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கு முன்னாடியுமே அவங்க பல சீரியல் பண்ணியிருக்காங்க. பர்டிகுலராக சொல்லணும்னா திருமதி ஹிட்லர் சீரியலை ஜீ தமிழ்லேயே வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ யார் வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே பரிச்சயமான ஒரு டைரக்டர் பிரதாப் மணி அவர்கள். இவங்களை பற்றி சொல்லணும்னா தவமாய் தவம் இருந்து தொடங்கி இப்போ சந்தியாராகம் வரைக்கும் நிறைய சீரியல்ஸ் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க தான் கரண்டாக சந்தியாராகம் டைரக்ட் பண்ணிக்கிட்டே வள்ளியின் வேலன் சீரியலுமே டைரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நியர்லி ஒரு ஒன் டு டூ வீக்ஸாகவே இவங்களுடைய டைரக்ஷனில் தான் சீரியல் போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி ஜீ தமிழில் ஒரே டேரக்டர் ரெண்டு சீரியல்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ரத்னம் வாசுதேவன் சார், மாரி அண்ட் கார்த்திகை தீபம் பண்றாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இப்போ ஒன் மோர் டேரக்டர் பிரதாப் மணி சார்மே சந்தியாராகம் அண்ட் வள்ளியின் வேலன் ரெண்டு சீரியலும் டைரக்ட் பண்றாங்க. இப்போ அப்கமிங் ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸ்லாம் கிடைச்சிருக்கு. ஆல்ரெடி நம்ம ஹீரோடைய சிஸ்டர் இருக்காங்க இல்லையா, ஆனந்தி கேரக்டர், அவங்களுக்கு வந்து மேரேஜ் ட்ராக் வரா மாதிரி சில ஆஃப் ஸ்க்ரீன் பிக்சர்லாம் வந்து ஷேர் ஆச்சு. அவங்களுக்கு தான் அப்கமிங் மேரேஜ் ட்ராக் வரப்போகுது அப்படின்னு பார்த்தா நேற்றுக்கு இன்னும் ஒரு ஆஃப் ஸ்க்ரீன் பிக்சர் செம்ம ஷாக்கிங்காக இருந்துச்சு. நம்ம ஹீரோ வீர் சாரி வேலன் இருக்கார் இல்லையா, அவருக்கு கழுத்துல மாலையெல்லாம் போட்டுட்டு இருக்காரு. அவங்க முறை பொண்ணு அந்த ஹேமா இருக்காங்க இல்லையா, அவங்க கூட. அது மட்டும் இல்லாமல் இப்போ இப்போ கரண்ட் ட்ராக் வந்து நம்ம வள்ளியும் வேலனும் ஒரு மில்குள்ள மாட்டிக்கிறாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் உள்ள ஒரு நைட் ஃபுல்லாக தனியாக இருந்ததை ப்ரெஸ்ஸுக்கு வரைக்கும் போயிடுது, அவங்க தனியாக இருந்த விஷயத்த தப்பாக பேசுகிற மாதிரி. ஸோ இப்போ நமக்கு கிடைச்ச ஆஃப் ஸ்க்ரீன் பிக்சரை வச்சு பார்க்கும்போது வேலனுடைய மேரேஜும் அவங்க சிஸ்டருடைய மேரேஜ் ட்ராக்கும் ஒரே டைமில் வரும் போல. நான் அந்த அளவுக்கு ஒழுங்காக ஃபாலோ பண்ணதுனால இவ்வளோ நாளாக என்ன நடந்துச்சுன்னு கிளியராக தெரியல. அப்கமிங் ஆஃப் ஸ்க்ரீன் பிக்சர் வச்சு பார்க்கும்போது அண்ணன் அண்ட் தங்கச்சி ரெண்டு பேருக்கும் அட் டைம்ல மேரேஜ் ட்ராக் வருது. ஸோ எப்படி ஹீரோ ஹீரோயினோடைய மேரேஜ் வரப்போகுது அப்படின்றத பெரிய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட மூவ் பண்ண போறாங்க. கண்டிப்பா இந்த மேரேஜ் ட்ராக் ஒரு ஹை வோல்டேஜ் ட்ராக் அமைஞ்சாதான் நமக்கு டிஆர்பியுமே அதிகமாக வரும். Because seven thirty slot கொஞ்சம் வீக்காக இருக்கு ஜீ தமிழ்ல. ஸோ கன்ஃபார்மாக அதை வந்து சேனல் கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. அதனால தான் டேரக்டரையுமே ரீசெண்டாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் அப்கமிங் மேரேஜ் சீன்ஸ் எந்த அளவுக்கு டிஆர்பி பூஸ்டராக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.